வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இறை அருளுடனும் குரு அருளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையட்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருட தை மாத இருபத்தி ஒன்பதாவது நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை வளர்பிறை சதுர்த்தசி திதியும் அதற்கு பின் பௌர்ணமி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தி நாலு வரை பூச நட்சத்திரமும் பின்பு ஆயிலிய நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் காலை ஒன்பது ஆறு வரை ஆயுஷ்மான் நாம யோகமும் பின்பு சௌபாக்கிய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை ஆறு ஐம்பத்தி நாலு வரை கர்சை கரணமும் பின்பு மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை வணிசை கரணமும் பின்பு பத்திரை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரையும் மாலை நான்கு ஐம்பத்தைந்து முதல் ஐந்து ஐம்பத்தைந்து வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மா மாலை மூணு இருபத்தி மூணு முதல் நான்கு ஐம்பத்தி ரெண்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை ஒன்பது இருபத்தி ஆறு முதல் பத்து ஐம்பத்தி ஐந்து வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மதிய மதியம் பனிரெண்டு இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐம்பத்தி நாலு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் முக்கியமாகவும் பயணப்பட இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லலாம்.
இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் சிறப்பு தைப்பூசம். தை மாதம் பூச நட்சத்திரம் வர்றது தைப்பூசம்னு நம்ம சொல்கிறோம். எப்போ இந்த தைப்பூசம் வருதோ இன்று முருகனுக்கு உகந்த நாள். முருகனுக்கு உகந்த நாள். முருகன் கோயில்கள்லேயும் அறுபடை வீடுகள்லேயும் சிறப்பான பூஜைகள் இன்று நடக்கும். அப்போ தைப்பூசம்னாலே முருகனை வழிபடக்கூடிய நாள். முருகன்னாலே பஞ்சபூதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பஞ்ச புலன்னு சொல்லுவோம். பஞ்சபூதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிருத்திவி, அபுதே, வாயு, ஆகாஷ் அப்படின்றது சொல்லுவோம். அதே மாதிரி பஞ்ச புலன் அப்படின்னு சொல்லுவோம். கண், காது, மூக்கு, வாக்கு, நாக்கு, தோல் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் தாண்டி ஆறாவதாக ஒரு விடயம் இருக்கிறது, மனம். இந்த மனம் தான் எல்லாத்தையும் ஆளுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மனிதனுடைய இயக்கத்திற்கு காரணமே மனம்தான் அப்படிங்கிறோம். அப்போ இன்று தைப்பூசத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், இது ஏன் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறது அப்படின்னு யோசிச்சா, முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும்போது இந்த எல்லா விஷயத்துக்கும் அதிபதி ஆக இருக்கிறார். அப்போ எவன் ஒருத்தன் தன்னை கட்டுப்படுத்த விரும்புகிறானோ, தன்னுக்குள்ளே இருக்கிற இந்த ஐந்து புலன்களையும் சரியாக செயற்படணும். அளவுக்கு அதிகமாக செயற்படுவதனால தான் நோய்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. அந்த விஷயங்களை சரியாக செயற்படுவதற்கு முருகப்பெருமானின் அனுக்கிரகம், அவரை வழிபடும் போது இந்த ஐந்து எந்திரங்களும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஒரு மனிதனுடைய இயக்கமோ உலகத்தின் இயக்கமோ பஞ்சபூதங்கள் இருக்குது. அந்த பஞ்சபூதங்கள் வழியால் பார்த்தீங்கன்னா பஞ்ச எந்திரங்கள் அல்லது பஞ்ச புலன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிற கண்ணு, காது, மூக்கு, வா, நாக்கு, தோல் அப்படின்ற நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விடயங்களையும் கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூக்கு மனத்தை உருவாக்குது, மனத்தை சுவாசிக்க முடியுது, சுவாசம்ங்கிற ஒரு விஷயம் நடக்குது, நாக்கால் சுவை பேச்சு நடக்குது, தோலில் தொடு உணர்வு. இதெல்லாம் தாண்டி இதெல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது பண்ணுது. அந்த மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கு முருகனுடைய அருள் ஆசி தேவை. இதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுது. அப்போ முருகப்பெருமான் வழிபாடு இன்று செய்யும் மூலமாக உங்களுக்கு இதுக்கான சகல விடயங்களும் கிடைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட விடயங்களை செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை காண்போம். அவரவர் ஜாதகத்தில் லக்னம் மற்றும் திசை, மகா திசை மற்றும் புத்தி அடிப்படையில் சில மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் காணலாம். முதலில் மேச ராசி நேயர்களே, இன்று தொழில்லையும் தொழிலில் நீங்கள் சில முயற்சிகளை செய்வீங்க. அது அடிமை தொழிலாக இருக்கலாம், ஒருவருக்கு கீழே செய்யும் தொழிலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் சுயமாக செய்யும் தொழிலாக இருக்கலாம். அதில் சில முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகளில் சில சில தடங்கல்கள் வரும். பிரச்சனை தடங்களும் தடைகளையும் நீங்கள் இன்றைக்கி பார்ப்பீங்க. அந்த தடைகளையும் த தடங்கல்களையும் சரி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. அதாவது இப்போ நம்ம ஒரு கணினியை இயக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, கம்ப்யூட்டர், லேப்டாப் அப்படிங்கிற கணினியை இயக்கிக்கிட்டு இருக்கோன்னா அதில் எரர் வரும். எரர் வந்தால் என்ன செய்வோம்? டக்குன்னு ஒரு அதுக்கான ஒரு விடயங்களை செய்வோம் நம்ம. அதில் இருந்து அந்த எரரை ரெக்டிஃபை அல்லது அதனுடைய மீளாக்கத்தை திருப்பி செயல்படுத்துறதுக்கான விஷயங்களை செய்வோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு நாள் உங்களுடைய முயற்சிகளையும் தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களில் வரக்கூடிய அனைத்து விடயங்களையும் சரி செய்து கொண்டு உங்களுடைய ஆசை, அதாவது உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கோல், டெஸ்டினேஷன், அம்பிஷன் அப்படிங்கிற சொல்கிற விஷயத்தை அடைவதற்கான ஒரு நாள். அது தொழிலில் இருக்கலாம், அல்லது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய சில உபாதைகளில் இருக்கலாம். அதை எல்லாத்தையும் இன்றைக்கு நீங்கள் சரி பண்ணுறக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ ஆக மொத்தத்தில் இன்று உங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்னா ஒரு நம்பிக்கை. நம்பிக்கையை வளர்த்துக்கொள்ளணும். என்னுடைய லட்சியத்தை நான் அடைவேன், எந்த ஒரு தடை வந்தாலும் அதை கடந்து அதை சரி செய்து திருத்திக்கிட்டு அந்த இடத்த அடைவேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளே நீங்கள் வரணும். அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல எதிர்மறையான விஷயங்களும் பிரதிகூலமான விஷயங்களையும் அனுகூலமாகவும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் சனி பகவான் வழிபாடு. இதோட நீங்கள் நான் எப்பவும் சொல்ல போல் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். இன்று ரிஷப ராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் விடயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையோ, உற்றார் உறவினர்களிடையோ, தாய் தந்தர்களிடையோ உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அல்லது ஒரு நான் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தாய் தந்தருக்கு ஒரு குழந்தையாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் தாய் தந்தையர்களுக்கு இடையிலும் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அப்போ எந்த ஒரு விஷய கருத்து வேறுபாடுகள் வரும்போது நான் எப்பவும் சொல்கிறது, அதை கடந்து செல்லுங்க.
அதை மண் தலையில் போட்டுக்கிட்டு மனசில் போட்டுக்கிட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இன்று உங்களுக்கான நாளில் இப்படி வரப்போகுதுன்னு காலையிலேயே தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ அதை என்ன செய்யணும்? அவாய்ட் பண்ணணும், கடந்து போகணும். அதுலேயே நின்றுக்கிட்டு அந்த விஷயத்தை பெருசுப்படுத்தக்கூடாது. அப்போ அமைதியாக இன்று இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அதே போல் தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் இன்றைக்கி கொஞ்சம் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிப்பது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல இன்னல்களையும் பிரச்சனைகளையும் கடந்து நேர்மறையாகவும் அனுகூலமாகவும் மாற்றி அமைத்து கொள்வதற்கு இன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு, புத புதன் பகவான் வழிபாடு, அதோட குரு பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் நன்மைகளை நீங்கள் பெறலாம். அடுத்து மிதுன ராசி நேர்கள் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரும். முக்கியமாக தாய்க்கும் உங்களுக்கும் இடையில், தாரத்துக்கும் உங்களுக்கும் இடையில் எது சம்பந்தமாக ஏற்படலாம்? சொத்துக்கள் சம்பந்தமாக ஏற்படலாம். நீங்கள் சொல்லுவீங்க, இன்றைக்கி அந்த சொத்து உங்களுக்கு ஒரு பரம்பரையாக ஒரு நிலம் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அது இப்போதைக்கு யூஸ் இல்லை, நீங்கள் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கீங்க, அங்கே வந்து நீங்கள் இல்லை, இப்போ அதை விற்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ தாய் வந்து சொல்லுவா, அது என்னுடைய கணவர் கட்டின வீடு, உன்னுடைய அப்பா கட்டின வீடு, இப்போ அது நான் இருக்க வரைக்கும் அதை விற்க விட மாட்டேன் அப்படின்னு வாங்க. அப்போ என்ன, இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விடயங்களை இன்றைக்கு பேசாமல் இருந்தால் சரி, இந்த பிரச்சனைகள் வராது. அசையும் சொத்தாக இருக்கலாம், அசையா சொத்தாக இருக்கலாம். அதே மாதிரி தாயிடம், தாய்கிட்ட இன்றைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்கிற விஷயத்தை பெருசுப்படுத்தாமல், அதாவது நன்மைகள் சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்க, எதிர்மறையான கருத்துக்கள் உங்களுக்கு எதிர்மறையாக ஏதாவது ஒரு கருத்து வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கடந்து போக பாருங்கள். அதை பெருசுப்படுத்தி அவங்களையும் சஞ்சலப்படுத்தி நீங்களும் சஞ்சலப்படுத்தி கொள்ளாதீங்க உங்களையும். அதே மாதிரி அவர்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அதே போல தான் தாரத்திடம், மனைவி இடத்துலையும் அவங்க உடல் நலம், அவங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் கேட்டு அப்படியே அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விடயங்களில் இருந்தும் உங்களுக்கு அனுகூலமாக மாற்றி அமைத்து நன்மைகளை பெற நீங்கள் இன்னைக்கு புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அதோட சூரிய பகவான் வழிபாடு செய்கிறதோட குடும்ப சம்பந்தமான விடயங்களுக்கு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். பயணங்கள் மூலியமாக வெற்றி, கடல் கடந்து இருப்பவர்கள் மூலியமாக சில நன்மையான செய்திகள் அல்லது யோகங்கள், லாபங்கள், பணவரவுகள், அதிர்ஷ்டங்கள், முயற்சினால வெற்றி. நீண்ட நாளாக உங்களுடைய தம்பியோ தங்கச்சியோ படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ரொம்ப நாளாக முயற்சிகள் செய்துக்கிட்டு இருப்பீங்க. சில அவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க, ஒரு நிம்மதியை அனுபவிப்பீங்க, நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைக்கும். உங்களுடைய பயணங்களில் வெற்றி, இப்படி பல வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படுகிறது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, அதோட சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆசைகள், நீண்ட நாளாக ஆசைகள் நிறையா இருக்கும். அந்த ஆசைகளில் குடும்பத்தில் போயிட்டு திணிக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே நீங்கள் ஒருவருடைய ஆசையை இன்னொருவருக்கு திணிப்பது அதுக்கான நாள் இல்லை. உங்கள் ஆசையை இன்னைக்கு சரிபார்த்து கொள்கிற நாளாக இருக்குது. அதே மாதிரி சில வருமானங்களை எதிர்பார்த்துருப்பீங்க. ஒரு தொழில் செய்வதன் மூலியமாக மேலதிக கொடுப்பனவுகள் அல்லது கொமிஷன், போனஸ், எக்ஸ்ட்ரா இன்கம் அல்லது வியாபாரம் செய்வதன் மூலியமாக லாபத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த லாபம் கொஞ்சம் சுணங்கலாம், இல்லை எதிர்பார்த்த மாதிரியான லாபம் வராது. அதாவது இன்றைக்கி ஒரு அஞ்சு ரூபா பொருளை பத்து ரூபாய்க்கு விற்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சில காரணங்களால் ஏழு ரூபாய்க்கு போயிருக்கும், இல்லை ஆறு ரூபாய்க்கு போயிருக்கும். இங்கே உங்களுக்கு லாபம் கிடைக்கும், ஆனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்போ இதனால் மனக்குழப்பங்களுக்கோ சஞ்சலங்களுக்குள்ளோ ஆகாமல் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும்.
இப்போ மேலும் இந்த நாளை நன்மைக்கரமான நாளாக மாற்றிக்கொள்வதற்கும் வெற்றிகளை தக்க வைத்து கொள்வதற்கும் அனுகூலமான விடயங்களை பெறுவதற்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா ஐயப்பன் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடோட கூட இன்னைக்கு குலதெய்வம் கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் நன்மையை தரும். அடுத்து கன்னிராசி நேர்கள். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான நாள், வெற்றிகளை தரப்பெறக்கூடிய நாள். செய்யும் தொழிலையும் சரி, வியாபாரம் செஞ்சாலும் சரி, அதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கிடைக்கக்கூடிய நாள், முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள், மேலதிகாரின் பாராட்டை பெறக்கூடிய நாள், உங்களுடைய திறமைக்கு மேடை கிடைக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் நீண்ட நாளாக கடன் தொல்லைகளில் இருந்திருந்தால் அதை திருப்பி செலுத்த வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் நொடிகளில் உடல் உபாதைகளில் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுலேருந்து விடுபடுற நாளாகவோ அல்லது அதுக்கான சிகிச்சை பெறக்கூடிய நாளாகவே இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு பல நன்மைகள் தொழில் ரீதியாக, மனம் ரீதியாக, கடன்களை திருப்பி செலுத்துவதன் மூலியமாக நிம்மதி, உடல் ரீதியாகவும் உங்களுக்கு இன்றைக்கி பல நன்மைகள் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நன்மைகளை மேலும் தக்க வைத்து கொள்வதற்கும் இந்த நாளை யோககரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள ஜீவனக்காரகன் என்று சொல்லப்படும் சனி பகவான் வழிபாட்டையும் மற்றும் புத பகவான் வழிபாட்டையும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடும் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து துளாராசி நேர்கள். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேல் படிப்பு அல்லது பட்டப்படிப்புக்கு வெளிநாடு செல்வதற்கு காத்திருப்பவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு அதுக்குரிய நாளாக இல்லை. விண்ணப்பங்களை இன்றைக்கு போடாமல் இருப்பது நல்லது. அல்லது அதை எதிர்பார்த்து இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்துக்கு இருந்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாக வர மாதிரி இருக்கும். அதோட தந்தை மூலியமாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், விரயங்கள், தந்தை பெற்ற கடனை திருப்பி கொடுக்கிறது அல்லது தந்தையினுடைய உடல்நிலை கோராடு காரணமாக மருத்துவ சிகிச்சைகள் பெறுவது, இப்படி சில சில விடயங்கள் உங்களுக்கு காட்டும். அப்போ இந்த விஷயங்களில் கொஞ்சம் அவதானத்தோடு இருக்கணும். முக்கியமாக தந்தையின் உடல்நலத்தில் தந்தை மூலியமாகவோ அல்லது பட்டய கல்வி, மேல் கல்வி அப்படின்னு சொல்கிற விடயங்கள்லையோ வெளிநாடு சென்று இந்த கல்வியில் கற்க இருக்க விஷயங்களையோ கொஞ்சம் பொறுமையும் அமைதியும் காக்கிற மூலியமாக இன்றைய நாளில் வர சகல விஷயங்களையும் நீங்கள் நேர்மறையமாகவும் அனுகூலமான விடயங்களாக மாற்றி அமைத்து கொள்ளலாம். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விடயங்கள்ல இருந்தும் உங்களை நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடையும் குரு பகவான் வழிபாடையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் செய்வதோடு குலதெய்வம், கர்ணநாதன், இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால சில அவதானத்துடன் செயற்படணும். எப்படி வேணா இருக்கலாம். வாகனத்தில் போகும்போது, தொழில் செய்யும் போது, வீட்டில் சமையல் பண்ணும்போது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் என்ன செய்யணும்னா அவதானத்தோடு செயற்படணும். ஒன்றும் இல்லை, வண்டியை வாகனத்தை வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி பிரேக் ஷூ நல்லா இருக்குதா, கேபிள் எல்லாம் நல்லா வேலை செய்யுதா, தண்ணி போடுற இடத்துல தண்ணி போட்டாச்சா, பெட்ரோல் இருக்குதா, ஒயில் இருக்குதா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பரிசோதனை பண்ணிவிட்டு வெளியேடுங்க. அதே போல் வீடுகளில் வேலை செய்பவர்கள் இந்த குக்கர், அடுப்பு இந்த விஷயங்களை சரியாக செயல்படுதா, அல்லது எதுவும் பிளாக் இருக்கா, தடைகள் இருக்குதா, அதனுடைய கேஸ் குக்கர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கேஸ் எல்லாம் சரியாக வருதா, மின்சார பொருட்களை இயக்கும் போது அது சரியாக இருக்குதா அப்படின்னு ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு பரிசோதனை செஞ்சு செக் பண்ணிவிட்டு உங்களோட வேலைகளை ஆரம்பிங்க. மேலும் இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். உங்களுடைய குடும்ப ரீதியாக மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய நாள். கணவன் மனைவி இடத்திலே மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாள். அல்லது உங்களுடைய பங்குதாரர்கள் மூலியமாக தொழிலில் விருத்திகளை ஏற்படக்கூடிய நாள். புதிய பங்குதாரர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். அப் எப்படி பார்த்தாலும் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பொங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களோட முயற்சிக்கு வெற்றி, ஏதோ ஒரு விதத்தில் வெற்றி இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மேலும் இந்த வெற்றியை பெருக்கிக் கொள்வதற்கும் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வம் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடும் யோகாதிபதி வழிபாடும் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்கள், இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொழிலில் உங்களுடைய ஆலோசனைகளை மேலதிகாரிகள் தடைகளை உருவாக்கலாம். சில ஆலோசனைகளை, சில பிளான், ப்ரொஜெக்ட் பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போவீங்க, அது ரிஜெக்ட் அப்படிங்கிறது வரும். சில உங்களுடைய பணி செய்வர்களே உங்களுக்கு எதிர்மறையான விடயங்களை சொல்லலாம். உடல் ரீதியாக சில உபாதைகள் உங்களுக்கு காணிக்கலாம். தந்தைக்கும் உடல் ரீதியான சில உபாதைகள் காணிக்கலாம். இந்த விடயங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்தினா இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, உங்களுடைய பணி செய்பவர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக பேசினாலும் சரி, உங்களுக்கான நாளில் நீங்கள் ஜெயிப்பீங்கன்ற தன்னம்பிக்கையோட அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போக வேண்டும். அப்போ மேலும் இந்த நாளை வெற்றிகரமான நாளமாகவும் உங்களுக்கு நலன் தரக்கூடிய நாளாக மாற்றி அமைத்து கொள்ள நீங்கள் சனி பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, எப்பவும் சொல்கிறது போல் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். கும்பராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் நாளில் குழந்தைகள் விடயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அவங்களுடைய படிப்பு விஷயம், அதே மாதிரி அவர்களோட விளையாட்டு விஷயம், அவங்க எங்கே போகிறாங்க வாராங்க அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆசைகளுக்காக வேண்டி சில செலவுகளை செய்யாதீங்க. அதற்காக சில விஷயங்களை விட்டுட்டு போகாதீங்க. உங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அந்த ஆசைகளுக்காக விட்டுட்டு போயிட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு கட்டை போட்டு நம்ம ஒரு வேறு வேலையை பார்ப்போம், நம்ம அங்கே போயிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்குரிய நாள் இல்லை. உங்களுக்கான நாள் வரும். அந்த நாளில் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம், மகிழ்ச்சிகளை பெருக்கி கொள்ளலாம். முக்கியமாக உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேச்சுவார்த்தைகள் நடத்தாமல் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகளை தரும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல எதிர்மறையான விஷயங்களையும் நேர்மறையாக மாற்றிக்கொள்வதற்கும் அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வ வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு, அதோடு சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேர்கள், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யோககரமான நாள். குடும்பத்தில் தாயின் மூலியமாகவோ தாரத்தின் மூலியமாகவோ ஏதோ ஒரு மூலியமாகவோ சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து எது மூலியமாகவோ உங்களுக்கு மகிழ்ச்சி வரக்கூடுது. தாய் நீண்ட நாளாக ஒரு நோயில் பாதிக்கப்பட்டு இருந்திருப்பாங்க. அவங்க அந்த நோயிலேருந்து வெளிப்படுற மூலியமாக உங்களுக்கு மகிழ்ச்சி. சொத்து நீண்ட நாளாக ஏதோ ஒரு சொத்தை வாங்குறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இல்லை நீண்ட நாளாக அந்த சொத்து விற்கப்படாமல் இருந்திருக்கும், அதை இன்றைக்கி விற்றுருப்பீங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச இடத்த வாங்கியிருப்பீங்க. கணவன் மனைவி இடத்திலே அந்நியோன்னியங்கள், நட்புகள், ஒற்றுமைகள், கருத்து ஒருமைப்பாடுகள் எல்லாம் இன்றைக்கு வளரக்கூடிய நாள். மகிழ்ச்சியாக இருக்க நாள். குடும்பத்தோட சில இடங்களுக்கு போயிட்டு வரலாம். கோயில், குளம், இல்லை சினிமா போன்ற ஏதோ ஒரு விஷயத்தில் இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் மேலும் தக்க வைத்து கொள்வதற்கு நீங்கள் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம், பெண் தெய்வங்கள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு செய்வதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். நச்சிந்தனை, பகிர்ந்து வாழ. எல்லா விஷயத்துலேயும் எல்லாருக்குமே நீங்கள் பகிர்ந்து வாழணும். உங்களுடைய கற்ற கல்வியாக இருந்தாலும் எனக்கு மட்டும்தான் கல்வி அவசியம், நான் தான் எனக்கு தான் தேவை, நான் தான் அதில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்காம நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கல்வியோ ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கும் போது, இல்லை உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக ஏதோ ஒன்று உங்களுக்கு மிஞ்சும் போது சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கை ஒருத்தருக்கு கொடுக்கலாம். அதாவது ஒருத்தருக்கு கொடுக்கலாங்கிறது தேவைப்படுறவங்களுக்கு உதவியாக செய்யலாம். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் பகிரணும். இறைவன் நம்மளுக்கு அந்த விஷயத்தை கொடுக்குறான், இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்குது. அந்த கொடுக்கறதுல எங்கே தேவைகள் போக மேலதிகமாக இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கும்போது எங்களுக்கு இறை அருளும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். எப்போ நம்ம அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அது மாதிரி இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். பத்து ரூபா கொடுக்குறோம்னா இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு பத்து மடங்காக நூறுரூவாக திருப்பி கொடுக்கும். அப்போ நம்ம நூறுரூவாவை கொடுக்கும்போது ஆயிரம் ரூபாவா திருப்பி கொடுக்கும். ஆயிரம் ரூபாவை கொடுக்கும்போது பத்தாயிரம் ரூபாவா கொடுக்கும். பத்தாயிரம் ரூபாவை கொடுக்கும்போது ஒரு லட்சமாக கொடுக்கும். இப்படி பத்து மடங்காக எங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் முதல்ல நம்ம நம்மளுக்கு கிடைக்கிற விஷயத்தை தெளிவாக பகிர்ந்து கொடுக்க பழகணும். அது அறிவாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொடுக்க கொடுக்க அது வளர்ச்சி பெறும். அன்பை கூட நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே வச்சிருந்தாலும் அது பெருசாக வளராது. அன்பை நீங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுக்கும்போது, எல்லாருக்கிட்டையும் அன்பை காட்டும்போது உங்களுக்குள்ள அன்பு வளரும், பெருகும். உங்களுக்கும் பல பேர் அன்பு செலுத்துவாங்க. அப்போ முக்கியம் பகிர்ந்து கொடுத்தலுங்கிறது அவசியமாக இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.